Mahadev Shambho Tripurari Shambho.
அன்பு பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். காரைக்கால் என்றாலே திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தான் நினைவுக்கு வருவார். ஆனால் அந்த காரைக்காலுக்கு அருகிலேயே வில்லேந்திய சிவனும் வில்லேந்திய முருகனும் அருள்பாலிக்கும் ஒரு அபூர்வமான திருத்தலம் இருப்பது உங்களுக்கு தெரியுமா? பாசுபத அஸ்திரம் பெற்ற அர்ஜுனனின் வரலாறு, பார்வதி தேவியின் தவம், மச்ச அவதாரம் எடுத்த திருமாலின் சினம் அடங்கிய திருவிளையாடல் என இவை அனைத்தையும் ஒருங்கே நடந்த புண்ணிய பூமியான காரைக்கால் திருவேட்டக்குடி திருமேனி அழகர் திருக்கோவிலின் தல வரலாற்றையும் சிறப்புகளையும் அமைப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். திருவேட்டக்குடி சைவ சமய குரவர்கள் நால்வரில் திருஞான சம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலம் ஆகும். இத்தல இறைவன் சுந்தரேஸ்வரர். அவரது திருமேனி அழகில் சம்பந்தர் லயித்ததால் அவர் திருமேனி அழகர் என்றும் அழைக்கப்படுகிறார். இத்தல இறைவி சாந்த நாயகி. சாந்தமான கோலத்தில் இருப்பதால் இவளை சாந்த நாயகி என்றும் சௌந்திரா என்றும் அழைக்கின்றனர். பாண்டவர்கள் வனவாசம் செய்தபோது அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அவ்வாறு சிவபெருமானை ஆராதித்த தலங்களில் இதுவும் ஒன்று. அர்ஜுனன் தவம் செய்த சமயம் இறைவன் வேடரூபராகவும் அம்பாள் வேடநாயகியாகவும் வெளிப்பட்டு அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தனர். இறைவன் வேட வடிவத்தில் தோன்றியதால் இத்தலம் திருவேட்டக்குடி என்று பெயர் பெற்றது. ராஜகோபுரத்தில் உள்ள சிற்பங்கள் இதனை தெளிவாக காட்டுகின்றன. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாய மலையில் யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அந்த யோக நிஷ்டையால் தன் உடலும் உணர்வும் அசைவற்று போன நிலைக்கு சென்றார். ஈசன் அசைவற்று போனதால் உலகத்தின் இயக்கமும் உயிர்களின் இயக்கமும் செயலற்று போயின. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமானிடம் சென்று யோக நிலையை கைவிட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் என்று வேண்டினர். சிவபெருமானும் அவர்கள் கோரிக்கையை ஏற்று யோக நிலையை கைவிட்டு அருள் புரிந்தார். இந்த அற்புதத்தை அருகிலிருந்து கண்டு வியந்த அன்னை பார்வதி தேவி அண்ட சராசரங்களும் அதில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இயக்கமாக இருப்பது யார் என்று கேட்டார். அதற்கு ஈசன் நான் தான் என்று பதிலளித்தார்.
இதனை ஏற்காத பார்வதி தேவி, இது உண்மையாயின் சற்று நேரம் தாங்கள் மூச்சை அடக்கி சும்மா இருங்கள் பார்க்கலாம் என்று கேட்க சிவபெருமானும் அப்படியே செய்தார். இதனால் உலக உயிர்கள் அனைத்தும் மூச்சு விட முடியாமல் திணறின. அதை உணர்ந்த ஈசன் உடனடியாக தன்னுடைய மூச்சை வெளியிட உயிர்கள் அனைத்தும் மீண்டும் புத்துயிர் பெற்றன. பின்னர் தம்மை சோதித்து உயிர்களுக்கு துன்பத்தை விளைவித்த பார்வதியை நோக்கி, உயிர்களுக்கு துன்பம் விளைய காரணமாக இருந்த நீ பூலோகத்தில் பிறந்து என்னை நினைத்து தவம் செய்து மீண்டும் கைலாயம் வந்தடைவாய் என்றார். அதன்படி பார்வதி தேவி புன்னை வனமாக இருந்த இத்தலத்தில் குழந்தை வடிவில் அவதரித்தார். அவ்வழி வந்த மீனவர் ஒருவர் குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். பருவநிலையை அடைந்த பார்வதி சிவபெருமானை நினைத்து சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜித்து வந்தார். இதற்கிடையில் சோமுகன் என்ற அசுரன் பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை திருடி சென்று கடலுக்குள் ஒளித்து வைத்தான். மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து அரக்கனை அழித்து வேதங்களை மீட்டுக் கொடுத்தார். அரக்கனை வதம் செய்த பிறகும் கூட விஷ்ணுவின் ஆவேசம் குறையவில்லை. அவர் மீன் உருவத்தில் இருந்தபடியே கடலை கலக்கினார். இதனால் கடலுக்குள் இருந்த பிற உயிரினங்கள் துன்பம் அடைந்தன. உலகமே நடுநடுங்கியது. இதை கண்டு அஞ்சிய தேவர்கள் அனைவரும் கைலாயம் சென்று சிவனிடம் முறையிட்டனர். சிவபெருமான் அவர்களுக்கு அபயம் அளித்ததுடன் மீனவ உருவம் எடுத்து கடலை கலக்கிய பெரிய மீனை பிடித்து தரைக்கு கொண்டு வந்தார். ஈசனின் கரம் பட்டதும் மீனாக இருந்த பெருமாள் சுய உரு பெற்று வைகுண்டம் சென்றடைந்தார். பின்னர் மீனவர் வடிவில் இருந்த ஈசன் புன்னை வனக்காட்டில் தவம் மேற்கொண்டிருந்த பார்வதியை கண்டு தன்னுடைய சுய உருவத்தை காட்டி அருளினார். தன்னை வணங்கி நின்ற பார்வதியிடம் வேண்டிய வரம் கேள் என்றார் ஈசன். அதற்கு பார்வதி, இறைவா, நான் நிறுவி வழிபட்ட இந்த லிங்கத்தில் தாங்கள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று வேண்டினார். இறைவனும் அப்படியே அருள் செய்தார். இதுவே திருமேனியழகர் திருக்கோவிலின் தல வரலாறு. ஆலயத்தின் முகப்பில் கிழக்கு நோக்கியபடி ஐந்து நிலை ராஜகோபுரம் உள்ளது. கோபுரத்தில் அழகிய சிற்பங்கள் காணப்படுகின்றன. கோபுர வாசலை கடந்து உள்ளே சென்றதும் விசாலமான முன்மண்டபம் காணப்படுகின்றது. அதில் செப்பு கவசமிட்ட கொடிமரம், கொடிமர விநாயகர், பலிபீடம், நந்தி மண்டபம் உள்ளன. சிவன் மீனவர், வேடன் என இரண்டு வடிவங்களில் வந்து அருள் செய்த தலம் இது.
கருவறையில் மூலவர் திருமேனி அழகர் என்கிற சுந்தரேஸ்வரர் லிங்க வடிவில் சதுரபீடத்துடன் ருத்ராட்ச பந்தலின் கீழ் கிழக்கு நோக்கி அருட்காட்சி தருகிறார். உயரமான பானத்துடன் தீபாராதனை ஒளி திருமேனியில் தெளிவாக தெரிகின்றபடி காட்சியளிக்கிறார். அம்பாள் சாந்தநாயகி என்ற பெயரில் தனி சன்னதியில் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறாள். உற்சவ திருமேனிகளில் வேடவனாக வந்த சிவன், வேடுவச்சியாக வந்த அம்பாள் ஆகியோரின் திருமேனிகள் சிறப்பானவை. வேடரூபர் கையில் வில்லேந்தி கம்பீரமாக காட்சி தருகிறார். இங்கு முருகனும் கையில் வில்லுடன் காட்சியளிக்கிறார். இவர் நான்கு கரங்களுடன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கிறார். ஒரே தலத்தில் சிவன், முருகன் இருவரையும் வில்லுடன் தரிசனம் செய்வது அபூர்வம். சிவனிடம் பாசுபத அஸ்திரம் பெற்ற அர்ஜுனன் கையில் சூலம் வில்லை வைத்துக்கொண்டு ருத்ராட்ச மாலை அணிந்தபடி உற்சவராக இருக்கிறார். விழா காலங்களில் இவருக்கும் பூஜைகள் நடக்கிறது. வெளிப்பிரகாரம் வலம் வரும் போது தென்மேற்கு சுற்றில் சுந்தர விநாயகர் சன்னதியும், மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் சன்னதியும், புன்னைவனநாதர் சன்னதியும், மகாலட்சுமி சன்னதியும் இருக்கின்றன. வடக்கு நோக்கியபடி பூரணை புஷ்கலை உடன் ஐயனார், தெற்கு நோக்கிய நிலையில் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காணப்படுகின்றனர். புன்னைவனநாதர் சன்னதியின் முன்புறம் இடதுபுறத்தில் சம்பந்தரும் வலதுபுறத்தில் தனியாக சனி பகவானும் இடம் பிடித்துள்ளனர். வடகிழக்கில் நவகிரகங்களின் சன்னதி உள்ளது. கருவறையின் தேவ கோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோரும் உள்ளனர். இத்தலத்தின் தலமரம் புன்னை மற்றும் தீர்த்தம் தேவ தீர்த்தம் ஆகும். மாசிமக தினத்தன்று திருமேனி அழகரான சுவாமி வேடமூர்த்தியாக காட்சி தந்து கடல் நீராடும் வைபவம் கடலாடு விழா என்ற பெயரில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்தலத்தின் உமாதேவியை மீனவர் வளர்த்ததால் இந்த கடலாடும் விழாவை திருவேட்டக்குடி தலத்திற்கு அருகிலுள்ள கடலோர ஊர்களில் வாழும் மீனவர்கள் ஏற்று நடத்துகிறார்கள். மாசிமகத்தில் கோவிலுக்கு எதிரில் உள்ள தேவ தீர்த்தத்தில் நீராடுவது சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு முதல் இரவு எட்டரை மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். தினசரி நான்கு கால பூஜைகள் நடைபெறும்.
இந்த கோவிலை சுற்றி பார்க்க வேண்டிய கோவில்கள் ஏராளம். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர், காரைக்கால் அம்மையார் சிக்கல் சிங்காரவேலர், கந்தன்குடி முருகன் கோவில், அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன், Padalpetra Sthalam ஐராவதீஸ்வரர், திருத்தளிச்சேரி யாழ்முரி நாதேஸ்வரர், நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான சிறுபுலியூர் கிருபா சமுத்திர பெருமாள், இன்னும் நிறைய கோவில்கள் இருக்கு. மேலே சொன்ன சில கோவில்களை பற்றி ஏற்கனவே நாம் பார்த்துட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மற்ற கோவில்களையும் அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலுக்கு வடகிழக்கே பத்து கிலோமீட்டர் தூரத்தில் திருவேட்டக்குடி உள்ளது. காரைக்கால் பொறையாறு சாலையில் வரிச்சிக்குடி என்ற ஊர் உள்ளது. இங்கிருந்து கிழக்கே ரெண்டு கிலோமீட்டர் சென்றால் திருவேட்டக்குடியை அடையலாம். காரைக்கால் ரயில் நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. காரைக்கால் பேருந்து மற்றும் ரயில் நிலையத்தில் இருந்து கோவிலுக்கு பேருந்து, ஆட்டோ மற்றும் டாக்ஸி வசதி உள்ளது. திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருச்சியிலிருந்து காரைக்கால் திருநள்ளாறு நோக்கி டாக்ஸி, பஸ், ரயில் வசதி எளிதாக கிடைக்கிறது. அங்கிருந்து கார் அல்லது டாக்ஸியில் கோவிலை அடைய சுமார் நாலு மணி நேரம் ஆகும். திருமேனி அழகரின் அழகையும் சாந்த நாயகியின் அருளையும் ஒரு சேர பெற நீங்களும் ஒருமுறை திருவேட்டக்குடி வந்து தரிசனம் செய்யுங்கள். வில்லேந்திய சிவனையும் முருகனையும் ஒருங்கே தரிசிக்கும் அந்த அபூர்வ அனுபவத்தை தவறவிடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.